Hello friends, welcome back to our channel village lifestyle. நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பொங்கல் ஷாப்பிங்க்காக மதுரையில் இருக்க saravana store போயிருந்தோம். அப்போ போயிருக்கையில் நான் எடுத்திருந்த கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸு, நான் என்ன ட்ரெஸ் எடுத்தேன், பசங்களுக்கு எந்தெந்த ட்ரெஸ் எடுத்தேன் அப்படிங்கிற ஒரு சின்ன ஷாப்பிங் விலாக் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நான் என்ட்ரன்ஸில் போகையில் எனக்கே ஒரே ஷாப்பிங் ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா நான் இவ்வளோ ஃப்ரீயாக கேண்டீனும் அதோட ஃபுட் கோர்ட்டும் நான் இவ்வளோ ஃப்ரீயாகவோ ரஷ் இல்லாமல் பார்த்ததே இல்லை. கூட்டமே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம ஃபஸ்ட்டு saravana storeல் shopping பண்ணுறோமோ இல்லையோ, கேண்டீன் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஷாப்பிங்கே ஆரம்பித்தோம். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அப்படியே அண்டர் கிரவுண்ட் போயிட்டு என்னோடய திங்ஸ் நான் கொண்டு வந்த லக்கேஜ் பேக்கு, வாட்டர் can மட்டும் கையில் கொடுத்துட்டாங்க. மற்றதெல்லாம் நான் இங்கே கொடுத்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, மே மேக்ஸிமம் மதுரை saravana store போன எல்லாருக்குமே தெரியும். ஃபஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஜுவல்லரி செக்ஷன் இருந்துச்சு. அப்படியே நாங்கள் சரி அடுத்த இதுக்கு போகலான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் சாரீ செக்ஷன் நம்மளோட ஏரியா. அப்படியே போனால் நல்லா டெமோவில் இருந்த சாரீஸே ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷனாக இருந்துச்சு. அப்படியே தேடிட்டே இருந்தோம். சரி அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டே இருந்தோம். சரி காட்டனில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் பார்த்தோம். எனக்கு எதுவுமே செட் ஆகாத மாதிரியே இருந்துச்சு. ஆனால் நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு, நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து saravana store choose பண்ணுறது. அப்புறம் ஃபைனலாக இந்த சாரீ தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதோட ரேட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி த்ரீன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதோட ப்ளவுஸும் நல்லா இருந்துச்சு. இதோட கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அதனால் சரி இந்த சாரியே இருக்கட்டும் அப்படின்ட்டு இதை செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தேன். அப்புறம் இதுதான் இந்த சாரீ ஓகே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. டாலுக்கெலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாரீ கட்டி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு.
அடுத்து கிட்ஸுக்கு போய் பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு தேர்ட் ஃப்ளோர் போயிட்டோம் பசங்களுக்கு பார்க்குறதுக்காக. அவங்களுக்கு தான் அப்படி கலர் கலராக கலர் கலராக நிறையா கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்துச்சு. சரி நம்ம பொங்கலுக்கு வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேஷ்டி சட்டை தான் எப்பயுமே வாங்குறது. அதனால் அதுலேயுமே நியூ மாடல்ஸ்லாம் நிறையா வேட்டி சட்டை அந்த மாதிரி வந்துருந்துச்சு. அப்படியே சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். சரி வீட்டு பொங்கலுக்கு வந்து சிம்பிளாகவும் மாட்டு பொங்கலுக்கு வந்து இந்த இந்த மெரூன் தான் எடுத்திருந்தேன். ஏன்னா நாங்கள் கிராமத்தில் இருக்கனால எங்களுக்கு மாட்டு பொங்கல் தான் நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம் வீட்டு பொங்கலை விட. இதுக்கு வந்து எப்படின்னா ஒரு ஷர்ட்டு ரெண்டு வேஷ்டி, ஒன்று பட்டு வேஷ்டி மாதிரியும் ஒன்று காட்டன் வேஷ்டி மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ரெண்டாவது பையனுக்கு இந்த மாதிரி ஷ ஒரு செலக்ட் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து சட்டைக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் வந்து கோல்டன் சைனிங் இருக்க கலரில் வந்து கொடுத்துருந்தாங்க வேஷ்டி. இதுக்குமே ரெண்டு ரெண்டு வேஷ்டி தான். அப்புறம் இந்த மாதிரி ஷர்ட்ஸு கொஞ்சம் பார்த்தேன். இந்த பக்கம் எல்லாமே கோட் ஷூட்டு, பாப்பா அந்த குழந்தைங்களுக்கு பாபா ஷூட் சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே மேலே ஹேங்கிங் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு செட்டப் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு அங்கே. சரி நம்ம எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இந்த கிளிப்பை மட்டும் லைட்டாக எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே கிட்ஸில் வந்து பசங்களுக்கு எப்படியோ இல்லையோ பொம்பளை பசங்களுக்கு தான் ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. ஃப்ராக் எடுக்கிறதா இல்லை வெஸ்டர்ன் வியர் எடுக்கிறதா இல்லை பட்டு பாவாடை சட்டை எடுக்கிறதா லெஹங்கா எடுக்கிறதா ஒரே ஒரே கன்ஃபியூஸாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு அப்படியே ஒரே கலர்ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கவே அப்படியே ச்சே இவ்வளோ அழகான ட்ரெஸ் அதெல்லாம் இருக்கே, இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் நம்ம சின்ன பிள்ளையில இருக்கையில இல்லையே அந்த மாதிரிலாம் தோணுச்சு எனக்கு. இப்போ பாருங்களேன் எவ்வளோ குட்டி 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 குட்டியாக எவ்வளோ கலர் கலராக கவுன்ஸு, கீழே பட்டு பாவாடை சட்டை, அந்த மாதிரி லெஹங்கா நிறையா சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. பொண்ணுங்களுக்கு தான் ரொம்ப அழகழகாக போட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டு பாப்பாவுக்கு இந்த மாதிரி லெஹங்கா இந்த அந்த மாடல் தான், ஆனால் கலர் மட்டும் வேறு. அதை எடுத்துகிட்டு இதுதான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண மொத்த ஐட்டம். அப்படியே ஒரு ஒரு ஃப்ளோராக இறங்கி வரையில் இது வந்து பட்டு செக்ஷன். இந்த செக்ஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே நமக்கெல்லாம் காஸ்ட்லி. ஒரு ஒரு புடவையும் எடுக்கையில் twenty thousand, thirty thousand, fifty thousand அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த சின் பூனம்லேயே ஒர்க்கு வச்ச மாதிரி சாரீஸு, சார்ஜெட் சாரீஸு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பார்த்தோம். வீட்டு பொங்கலுக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு. கடைசியில் நான் வீட்டு பொங்கலுக்கு இந்த சாரீ தான் சூஸ் பண்ணேன். அவ்வளோதான், எங்களோட ஷாப்பிங் முடிஞ்சிச்சு. கீழே வந்து பார்த்தா செம்ம க்ரௌடு, க்ரௌடே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் செம்ம க்ரௌடு. சரி, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.